அடுத்து வரப்போகிற நாட்களுக்கும் இந்த கனமழையினுடைய தீவிரம் குறைய வாய்ப்பு கிடையாது. நிறைய பேர் கனமழை குறையுமா அதிகரிக்குமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருந்திருக்கீங்க. கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க எந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் வந்து அதிகமாக இருக்க போகுது, எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து அதிக கனமழை இருக்கும், எங்கெல்லாம் நமக்கு மிதமான மழையும் வானம் மேகமூட்டமாக இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்த்துடலாம். தயவு செய்து வானிலை அறிக்கை நீங்கள் கடைசி வரை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில அநேக இடங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழையை நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியும். அதிலும் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான் அதிக மழை பொழிவு கிடைக்கும். அப்போ மற்ற மாவட்டங்களில் மழை எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? நிச்சயமாக நம்ம பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம். இதில் கனமழை வாய்ப்புள்ள மாவட்டங்கள் மதுரை மற்றும் திண்டுக்கல். மிதமான மழை வாய்ப்புள்ள மாவட்டங்கள் சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்ட பகுதிகள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம். சில இடத்துல மட்டும் நமக்கு லேசானது முதல் மிதமான மழை அவ்வப்போது நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது எல்லா மாவட்டங்களுக்கும் கிடையாது. மேற்கு தொடர்ச்சியில தான் மிக கனமழை முதல் அதி கனமழை. மற்ற மாவட்டத்திற்கு இது பொருந்தாது. மற்ற மாவட்டங்களுக்கு மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே அவ்வப்போது பதிவாகும். காலை மற்றும் பகலில் வெயில் காணப்படும். ஒன்று மழை வருது அப்படின்னா மாலை நேரங்கள், அப்படி இல்லைன்னா இரவு நேரங்களில் மட்டுமே இதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஆகவே நமக்கு இந்த மிதமான மழை மற்றும் மிதமானது முதல் கனமழைங்கிறது இரவு நேர மழை பொழிவாக வரும் நாட்கள் எதிர்பாருங்க. நமக்கு எல்லா இடங்களுக்கும் மழை குறைஞ்சிருச்சா அப்படின்னா மழை குறையலை. இனி வரும் நாட்கள் தான் மழை அதிகரிக்கும். ஆகவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாகவே பார்க்கப்படுது. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் மட்டுமே நமக்கு பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை வரை எதிர்பார்க்கப்படுது. ஆகவே உள் மாவட்டத்தில் கனமழை தீவிரமாகக்கூடிய நாட்கள் இந்த மாத இறுதியில உள் மாவட்டங்களில் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் பகுதியான மழையா இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக ஒரு சில இடங்களில் கனமழை நமக்கு வந்து தீவிரம் அடையும். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா, தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்லாம் மிதமானதிலிருந்து கனமழையாக எதிர்பாருங்க. மிக கனமழையும் அதி கனமழையும் பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில பெரும்பாலான இடங்களில் கனமழையும் கொட்டி தீர்க்கும். ஆகவே ஒரு தொடர் மழை பொழிவு இனி அடுத்து வரும் நாட்களில் கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு. மகாராஷ்டிரா மாநிலங்களில் அதி கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்கு. கர்நாடகாவிலும் அதி கனமழை பதிவாகும். அதிலும் குறிப்பாக கர்நாடக கடலோர பகுதிகளிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கும் நண்பர்களே. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.